ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வணக்கம். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருப்பனையூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சௌந்தரேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கோவிலின் முன்பு பராசுர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இத்தலத்தில் இறைவன் நடனக்காட்சியை காட்டியருளினார் என்பது வரலாறு. சப்தரிசிகள் மற்றும் பராசர முனிவர் வழிபட்ட தலம் இது. கோவிலின் முகவாயிலில் நின்ற நிலையில் அருள்பாலிக்கும் விநாயகப் பெருமான், இத்தலத்தின் புகழைப் பாடிய திருஞான சம்பந்தர், ரிஷப வாகனத்தில் சிவசக்தி, சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் முருகப்பெருமானின் சுதை சிற்பங்கள் காணப்படுகிறது. இறைவனை வணங்கி திருக்கோவிலுக்குள் சென்றால் வலதுபுறத்தில் பெரியநாயகி அம்மன் சன்னதி காணப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும் திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்து இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனின் புகழை தேவாரப்பதியமாக பாடியுள்ளனர். காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் இத்தலம் எழுபத்தி மூன்றாவது தலமாக போற்றப்படுகிறது. மேலும் அம்மன் சன்னதிக்கு முன்னமைந்துள்ள மண்டபத்தில் இத்தலத்தின் வரலாற்றோடு தொடர்புடைய கரிகால சோழனுக்கு துணையிருந்த விநாயகர் சன்னதியும் காணப்படுகிறது. அம்மனையும் கணபதியையும் வணங்கி தொடர்ந்து சென்றால் கோவிலின் இரண்டாவது திருவாயிலும் அதன் அருகே ஸ்ரீ ஐயப்பன் சன்னதியும் காணப்படுகிறது. ஸ்ரீ ஐயப்பனை வணங்கி அடுத்த திருவாயிலை கடந்து சென்றால் நந்தியம்பெருமான் சன்னதி அமைந்துள்ளது. நந்தியம்பெருமானை வணங்கி அடுத்ததாக அமைந்துள்ள முகமண்டபத்தை கடந்து சென்றால் கருவறையில் சௌந்தரேஸ்வரராக, அதாவது அழகியநாதராக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனை வணங்கி இத்திருக்கோவிலின் தல வரலாற்றை சிந்தித்தபடி திருக்கோவிலை வலம் வரலாம் வாருங்கள். முற்கால சோழ மன்னர்களின் ஆட்சியில், அதாவது கரிகால சோழன் குழந்தையாக இருக்கும் பொழுது தயாதிகளின் சூழ்ச்சியால் அவனது தந்தை கொல்லப்படுகிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் குழந்தையாக இருந்த கரிகால சோழனையும் கொன்றுவிடலாம் என்று எண்ணி கரிகால சோழனின் தாய்மாமனாகிய இரும்பிடத்தலையர் என்பவர் கரிகால சோழனையும் அவனது தாயாகிய அரசியையும் யாரும் அறியா வண்ணம் இவ்வூருக்கு தப்பித்து செல்லுமாறு ஏற்பாடு செய்கின்றார். அதன்படி குழந்தையாக இருந்த கரிகால சோழனும் அரசியும் இத்தலத்திற்கு வந்து இத்திருக்கோவிலில் தஞ்சம் புகுந்து இத்திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் விநாயகர் அருளால் சுமார் எட்டு ஆண்டுகள் பாதுகாப்பாக வாழ்ந்ததாகவும் அறியப்படுகிறது. அதனால் இந்த விநாயகருக்கு கரிகால சோழனுக்கு துணை நின்ற விநாயகர் என்ற திருப்பெயர் வந்ததாக தலபுராணம் கூறுகின்றது. அதன் பிறகு வருடங்கள் உருண்டோட பட்டத்து யானையிடம் மாலையை கொடுத்து மன்னனை தேர்ந்தெடுக்கும் வழக்கத்தின்படி பட்டத்து யானை கரிகால சோழனின் கழுத்தில் மாலையிட அதன் மூலம் கரிகால சோழன் மன்னனாக அரியணை ஏறினார் என்பது வரலாறு. அன்றைய காலத்தில் பனைமரங்கள் நிறைந்து காணப்பட்டதால் இவ்வூருக்கு திருப்பனையூர் என்ற பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. மேலும் இத்தலத்தின் தலவிருட்சமாக பனைமரமே உள்ளது. பராசர முனிவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக அறியப்படும் சிவலிங்கம் தாளவனேஸ்வரர் என்ற திருப்பெயரில் தனி சன்னதியில் காணப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி. எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி.
வரலாற்றோடு தொடர்புடைய ரிஷிகளும் முனிவர்களும் வழிபட்ட அன்றைய காலத்தில் சிறப்புகளோடு திகழ்ந்த இத்தலம் இன்று ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக காட்சியளிக்கின்றது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.